வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏப்ரல் 5 என்ன நாள்? National Maritime in India. April 5 National Maritime டேவா கடைபிடிக்கிறாங்க. இந்திய கடல்சார் தினம் ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5ஆம் தேதி தேசிய கடல்சார் தினமா கப்பல் துறை கடைபிடிக்கிறாங்க. இதுக்கான ஹிஸ்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, SS loyalty இந்திய முதல் நீராவி கப்பல் 1919வது வருஷம் இதே ஏப்ரல் 5ஆம் தேதி மும்பையிலிருந்து லண்டனுக்கு சென்றது. இந்த கப்பலோட நினைவாக 1964வது வருஷத்துலேருந்து ஏப்ரல் 5ஆம் தேதி தேசிய கடல்சார் நாளா வந்து இந்தியாவில் அதை அனுசரிக்கிறாங்க. இந்தியன் மெரிடைம் டேவை கொண்டாடுறதுக்கு காரணம், முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1964 வரைக்கும் பிரிட்டிஷோட கண்ட்ரோலில் தான் கடல்சார் சீ ரூட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்தது. 1964க்கு அப்புறமா தான் நம்மளோட இந்தியாவோட கண்ட்ரோலில் நம்மளுடைய பகுதிகள் கிடைச்சது. இந்தியன் மெரிடைம் டே 1964லேருந்து கொண்டாடுறதுக்கு காரணம் இதுதான். இந்தியன் நேவியோட பழைய பேர் 1934 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராயல் இந்தியா மெரைன் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க அதை. மெரிடைம்ன்ற வார்த்தை பார்த்தீங்களா, லாட்டின் வார்த்தை மார்டிமஸ், அதாவது ஆன் the சீ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லாட்டின் வார்த்தையிலேருந்து வந்தது தான் maritime. Navigating the future, safety first, இதுதான் இந்த வருஷத்தோட இந்தியன் மெரிடைமோட தீம். வேர்ல்டு மெரிடைம் டே பார்த்தீங்கன்னா மார்ச் 17 1978லேருந்து அதை அனுசரிக்கிறாங்க. பட் நம்ம இன்னைக்கு ஏப்ரல் 5 வந்து இந்தியன் மேரிடைம் டேவா அதை அனுசரிக்கிறோம். ஜனவரி 1லேருந்து என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.